I T செக்டர்ல என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இது பங்குச்சந்தையில எப்படி எதிரொலிக்குது?
பங்குச்சந்தையில் நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபா வந்து வெளியே போயிடுச்சு. எவ்ரி ஃபோர் இயர்ஸ் ஒன்ஸ் ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா தான் திரும்ப மேலே ஏறுறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அது மேலே ஏறும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஏறாததுக்கான ப்ராஃபிட்டையும் சேர்த்து கொடுத்துருது. இந்த ஃபார்மாவில் அஞ்சு to ten percent five to ten percent நம்ம வச்சிருக்கும் பொழுது இந்த டவுன் ட்ரெண்ட் வரும்பொழுது உங்களுக்கு நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அக்குமுலேஷனில் கூடிடுது. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்த தருணம். ஏன்னா மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பத்து பர்சன்டேஜ் கிட்ட கீழே இறங்கியிருக்கு. அதனால அவங்க தாராளமாக இப்போ உள்ளே வரலாம். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து இந்த மார்க்கெட்டு இந்த volatility another three to six months கண்டிப்பாக இருக்கத்தான் இருக்கும். இந்த டர்புலன்ஸ் வந்து செட் ஆகிறதுக்கு இந்த பன்னெண்டு போனது திருப்பி ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு பதினொன்று இந்த ரேஞ்சில் தான் ஹோவர் ஆகுமே ஒழிய நம்ம திருப்பி ஒரு வசந்த காலத்துக்கு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமாகவே யூஎஸ்ல இருந்து பேக் டு பேக் ஒவ்வொரு செக்டர் மேலேயும் டேரிஃப் வந்துட்டே இருக்கு. அதில் ரீசெண்டாக நம்ம பார்க்குற ரெண்டு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஃபார்மா செக்டருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தது. இன்னொன்று ஹெச் ஒன் பி விசாக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் அதிகப்படுத்தினதுனால I T செக்டர்ல என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. குறிப்பாக இந்த ரெண்டு செக்டர் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ ஃபார்மா செக்டர் வந்து டிஃபென்சிவ் செக்டர், எல்லாருமே வந்து லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறவங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைக்கிறவங்க ஃபார்மா சூஸ் பண்ணுறாங்க. ஐடியில் ஒரு க்ரோத் இருக்குன்னு நம்புறதுனால ஐடியும் ரொம்ப ப்ரைமாக எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு செக்டருக்குமே இப்போ சமீபத்தில் ஒரு நெருக்கடி வந்திருக்கு அப்படிங்கப்போ லாங் டேர்மில் இதை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும், இன்வெஸ்டர்ஸ் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்வியூ.
கண்டிப்பாக
முதல்ல ஃபார்மா செக்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம பார்க்குறோம் ஃபார்மா I T ரெண்டுத்துக்குமே கடுமையான ப்ரெஷர்ஸ். இந்த ப்ரெஷரை இந்தியன் மார்க்கெட், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபார்மா செக்டர் எப்படி அப்சர்வ் பண்ணியிருக்கு சார்?
இது I T sector and ஃபார்மாவில் ஏகப்பட்ட டர்புலன்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி இருந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபா வெளியே போயிருக்கு. இந்த எஃப்ஐஐஸ் வந்து இந்த டர்புலன்ஸ்னால வெளியே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து இந்த ஐடி செக்டாருக்கே இருக்குது. முக்கியமாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், விப்ரோ இந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து பெரும்பாலும் அவங்களோட கான்சன்ட்ரேஷன் யூஎஸ் மார்க்கெட்டில் தான் இருக்குது. அதில் உள் வரக்கூடிய ரெவென்யூனால தான் அவங்களோட மார்ஜின்ஸுமே பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடி செக்டர்ஸோட இந்த கம்பெனிஸ் வந்து பெரிய லெவலில் ட்ராப் ஆகிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மா செக்டரை எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் வந்து பேட்டன்டட் மெடிசன்ஸுக்கு கொண்டு வர்றதுக்கு இப்போ மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும் பொழுது இந்தியா நிறைய பேட்டன்டடு ட்ரக்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அல்தோ டிஃபென்சிவ் செக்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அங்கே இப்போ பேட்டன்டட் மூலமாக இதோட காஸ்ட் வந்து அதிகமாக ஆயிடுது. ஸோ அவங்களுக்கு வாங்கக்கூடியது இன்னொரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏறுறதுனால அங்கே இம்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமை வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்லக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மருந்துகள் வந்து நிறையவே இருக்குது. நிறைய கம்பெனிஸு, சன் ஃபார்மா, சிப்லா, அந்த மாதிரி உள்ள கம்பெனிஸு பெரிய லெவலில் அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. யூஎஸ் டிபெண்ட்டாகவும் அவங்க சில சமயத்தில் இருந்துகிட்ருக்காங்க. இதனாலையும் அவங்களோட மார்ஜின்ஸ் வந்து பெரிய லெவலில் ப்ரெஷர் வரும் அப்படிங்கிறதுனால டர்புலண்ட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், பெரும்பாலும் நம்ம லார்ஜ் கேப் ஓரியன்ட் ஸ்டாக்ஸில் ரெண்டு கம்பெனிலையுமே இப்போ வந்து தான் உங்களுக்கு வேல்யூ வந்து வெளிப்படும். எந்த கம்பெனி ஸ்டாக்ஸ் வந்து நிற்கும் அப்படிங்கிறது வேல்யூவில் வெளிப்படும். ஸோ இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பொறுத்தளவு ஃபண்ட் மேனேஜர்ஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, அவங்க அந்த வேல்யூ ஓரியன்டுக்கு ஏற்கனவே மாறி மாறிட்டாங்க, மாறிட்டு இருக்காங்க, மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கிறவங்க இந்த சைடு டில்ட் ஆகிடணும். இல்லைன்னு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் கொஞ்சம் பாட்டமில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து ஹெவியாக அடி வாங்கும். திரும்பவும் அந்த பீக்கை வந்து அவங்க தொடர்றதுக்கு வந்து ரொம்ப காலம் ஆகும். அதனால இப்பொழுதைக்கு உள்ள லாசஸை அவங்க கட் பண்ணிட்டு கூட வெளியே வந்துட்டு அதுக்கப்புறமா பொசிஷன்ஸ் எப்போ எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த இதை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அது திரும்ப ரிவைவ் வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த ரெண்டு செக்டரை பற்றியும் நம்ம தனித்தனியாக டிஸ்கஸ் பண்ணலாம் சார். முதல்ல IT sector. I T sector எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ யூஎஸ்லேருந்து வர ஹெச் ஒன் பி இஷ்யூ மட்டும் இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அடி அதிகமாக லே ஆஃப் எல்லாம் நடக்குது. ஸோ ஐடி செக்டரே ஒரு டிஸ்டர்பன்ஸில் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்தியாவில் இருக்கிற IT sector, குறிப்பாக நிஃப்டி ஐடி மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதை ரெண்டையும் நம்ம தனித்தனியாக தான் பார்க்கணும். இந்த ஏஐயோட இன்டர்வென்ஷன் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியுமே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கும் ஐடி செக்டாருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஐடி செக்டாருக்கு வந்திருக்கக்கூடிய இப்போ உள்ள தலைவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரம்ப் போட்டிருக்கக்கூடிய டேரிஃப் மட்டும்தான். இந்த ஹெச் ஒன் விசா பி விசாவுக்கு எட்டு லட்சம் டாலர் வந்து அவங்க போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு லட்சம் ரூபா இந்தியாவோட காசுக்கு வருது. இந்த காஸ்ட்னால புதுசாக போகக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஒரே ஒரு ரிலீஃப் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறவங்க நீங்கள் பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருங்க, புதுசாக வர்றவங்களுக்கு தான் இந்த டேக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இது இன்னும் இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜில் இன்னும் வர ஆரம்பிக்கலை. ஸோ அது வரும்பொழுது இன்னும் நம்மளுக்கு வந்து கிளாரிட்டி தெரியும். இந்த மீன் டைம் டாக்ஸ் போயிட்டுருக்கு, அது எப்படி அவுட்கம் வருதுங்கிறது ஒரு பக்கம். இந்த ஏஐயை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல்மோஸ்ட் எல்லா இண்டஸ்ட்ரியுமே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஒரு நம்மளோட கண்டென்ட் கிரியேஷன்லேருந்து இருக்கட்டும், ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாத்துக்குமே இப்போ கோடிங்லேயும் நிறையா நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம கேள்விப்படுறது என்னென்னா, இந்தியன் ஐடி செக்டார்லேயே நிறைய கம்பெனிஸ் வந்து இதை காரணம் காமிச்சு, ஏஐ காரணம் காமிச்சும் சில லே ஆஃப்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஏஐயோடது அடுத்த அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த டெவலப்மெண்ட்டு இது பை டிஃபால்ட்டு வர்றது தான். இது வந்து வெர்ஷன் ஒன் வெர்ஷன் டூ மாதிரி எப்படி வந்துட்டு இருக்கோ அது மாதிரி இதில் அடுத்தடுத்த வெர்ஷன் வருது. இதை வந்து IT sector கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணிடும். இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படிங்கிறது இங்கேருந்து அங்கே போய் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான். இப்போ அவங்க யூஎஸ் சொல்லக்கூடியது என்ன, எங்கள் ஆளுங்களை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் எம்ப்ளாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட பாலிசி இருக்குது. அதில் தப்பும் கிடையாது. பட் ஆனால் இங்கேருந்து போகக்கூடியவங்களோட எம்ப்ளாயபிலிட்டி இருக்குது, யூஎஸில் இருக்கவங்களோட எம்ப்ளாயபிலிட்டி இருக்குது. அது பண்ண முடியாததுனாலையும் காஸ்ட் வந்து பெரிய லெவலில் அவங்களுக்கு கொடுக்க முடியாததுனால தான் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு டேக்ஸுங்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் இப்போ நடந்துட்டுருக்கு.
ஐடி செக்டர்ல என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இது பங்குச்சந்தையில எப்படி எதிரொலிக்குது சார்?
பங்குச்சந்தையில் நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபா வந்து வெளியே போயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இன்னும் it's still bleeding தான். தினைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செல் ஆஃப் மோடில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஐடி செக்டாரும் சரி, ஃபார்மாவும் ஃபார் that மேட்டரும் சரி, இதில் நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. இதோட ரிவைவல் ஆறதுக்கு இது ஒரு கிளியர் சிக்னல் வந்து ப்ளஸ் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு is out ஆனால் மட்டும்தான் இதுலேருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு எப்படி போகும் அப்படிங்கிறது சொல்ல முடியும்.
இப்போ ஐடி செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே இப்போ ரீபேலன்ஸ் பண்ணுவாங்களா? அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க சார்?
அவங்க வந்து ரீபேலன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஐடி செக்டார்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபண்டு ஃபேக்ட் ஷீட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஃபண்டு ஃபேக்ட் ஷீட்டில் போன மாதத்தோட ஹோல்டிங்ஸுக்கு இந்த மாதத்தோட ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபண்ட் மேனேஜர் வந்து நிறைய இதை பொசிஷன்ஸை கட் பண்ணியிருக்காரு, நிறைய அவரே வந்து செல் ஆஃப் பண்ணியிருக்காங்க. புதுசாக எடுக்கணும், என்னென்ன கம்பெனிஸை அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லி வேல்யூ ஓரியன்டாக எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதில் பொசிஷன்ஸை ஆடும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு முதலீட்டாளர் செக்டாரல் ஃபண்ட்ஸில் சூஸ் பண்ணியிருக்காங்க, ஐடி ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட முதலீடை இப்போ ஹோல்ட் பண்ணணுமா? குறிப்பாக எஸ்ஐபி மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ ஹோல்ட் பண்ணி வெயிட் பண்ணணுமா, இல்லை எஸ்ஐபி அப்படியே கண்டினியூ பண்ணலாமா? இப்போ என்ன செய்யணும் சார் அவங்க?
எக்ஸலண்ட். இப்போ முதலீட்டாளர்கள் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லி பார்க்கும் பொழுது மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸில் அதுவும் லம்சமோ எஸ்ஐபியோ வர்றவங்க என்ன பண்ணலான்னா எஸ்ஐபியில் வர்றவங்க தாராளமாக அதை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இதில் தான் அவங்களுக்கு அந்த நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து கூட கிடைக்க பொழுது அதனால அவங்க தாராளமாக அதில் இருந்துகிட்டு இருக்கலாம். லம்சம்ல ஒருத்தர் இப்போ ஐடி செக்டார்லேயோ இல்லை ஃபார்மாலேயோ போடுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் லம்சம்மாக மொத்தமாக பணத்தை இறக்காமல் ஸ்டாகர்டு மேனரில் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸுக்கு அவங்க ஸ்டாகர்டு மேனரில் போட்டாங்க அப்படின்னு அதில் அவங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ் எடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு டுவர்ட்ஸ் டிசம்பரில் கண்டிப்பாக ஒரு பெரிய புல் ஆஃப் இருக்கும். ஏன்னா யூஎஸில் வந்து அந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸை நோக்கி இது நம்ம வருஷம் வருஷம் பார்த்துட்டு தான் இருக்கோம். பியாண்ட் that அதையும் தாண்டி இவங்க திரும்பவும் ரிவைவ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு கரெக்டான ஒரு காரணம் வந்து கிடைக்கணும் ம ஓவரால் மார்க்கெட் ரிவைவ் வர்றதுக்கு. ஸோ அது வர்றதுக்கு இப்போ இந்தியன் மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து மார்ச்சோட குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் அது வந்து நம்மளோட மார்க்கெட் நல்லா இருக்குது, நாங்கள் யூஎஸோட இம்பேக்ட்லேருந்து வேறு வேறு விதமாக யூரோப்பியன்லேயோ இல்லைன்னா ஜப்பான்லேயோ இன்வெஸ்ட் பண்ணியோ இல்லை ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்ட்ரீஸில் நாங்கள் போய் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், எங்களோட ரெவென்யூ is back அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல வர ஆரம்பிக்கிறது ஏப்ரலுக்கு மேலே தான் தெரியவே ஆரம்பிக்கும். ஸோ மார்க்கெட்டு இந்த இதுலேருந்து அடுத்த பிறவியில் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக மார்ச் டு ஏப்ரல் கண்டிப்பாக ஆகிடும்.
ட்ரம்ப் அவரோட பதவி காலம் வந்து இன்னும் சில ஆண்டுகளுக்கு இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது இன்னும் நம்ம அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறமோ இல்லை மார்ச்க்கு அப்புறமோ கூட இந்த நிலைமை மாறிடும்னு எதிர்பார்க்க முடியுமா சார்?
இந்த நிலைமை கண்டிப்பாக மாறுங்கிறது ஏன்னா அவர் எடுக்கக்கூடிய அதிரடி முடிவுகளில் வந்து நம்மளே பார்த்துட்ருக்கோம் எப்படி எடுத்துகிட்டு இருக்காருன்னு. பட் அதில் ஸ்டெபிலிட்டி இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
மொதல் நாள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறாரு, மறுநாள் ஃபிஃப்டி பர்சன்ட்டுன்னு சொல்கிறாரு, அப்புறமா திரும்பவும் நீங்கள் ஆயில் வாங்குறதுனால நான் இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் போடுறேன்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த மாதிரி அவர் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கேயே நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அவர் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸுக்கு பெரிய லெவலில் செனட்டில் வந்து ஆதரவு இல்லை. இப்போ அக்டோபர் இதில் செப்டம்பரில் ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்புறமா அங்கேயே ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. இது மாதிரி இது எவ்வளோ தூரத்துக்கு இது சாத்தியம், இது கரெக்டு அப்படின்றதுக்கு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கான முடிவுகள் வர்றதுக்கும் டைம் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி யூஎஸ் டிபெண்ட் எக்கானமிலேருந்து இவங்க வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து வேறு வேறு கண்ட்ரீஸுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பைலேட்ரல் ட்ரேட்ஸு நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சைனாவில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சம்மிட்டுக்கு அப்புறமா சைனாவுக்கு அஞ்சு வருஷமாக நிப்பாட்டி வச்சிருந்த டைரக்ட் ஃப்ளைட்ஸ் வந்து இப்போ அடுத்த மாதத்துலேருந்து போக ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த மாதிரி வேற பாசிட்டிவ் சைடுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து கண்ட்ரிஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிடும். முன்னாடி ஈஸி மணி யூஎஸில் இருந்தது, இதுலேருந்து அவங்க வந்து வேறு சில ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
IT sector ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இன்னொரு பக்கம் ஃபார்மா, ஃபார்மாவும் நம்ம ஃபஸ்ட்டே பேசின மாதிரி ஒரு டிஃபென்சிவ் செக்டர் அப்படின்னு கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அதுக்கு இருக்கிற இந்த ப்ரெஷர்ஸ்னால அடுத்து ஒரு லாங் டேர்ம்க்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ ஃபார்மாக்குள்ளே போகலாமா? அது ஒர்த்தாக இருக்குமா சார்?
IT sector வந்து தேவைப்படுது தேவைப்படலை அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த மட்டும்தான் இருக்குது. ஃபார்மாவை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க இண்டிவிஜுவல் பர்சன்ஸோட நிலைமை. என்கிட்ட பணம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நான் இன்சுலின் போட்டாகணும், பணம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நான் ப்ரெஷருக்கான மாத்திரை சாப்பிட்டாகணும். ஸோ இந்த மாதிரி மெடிசன்ஸ் ஓரியன்ட் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மாவோட sector every four years once ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா தான் திரும்ப மேலே ஏறுறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அது மேலே ஏறும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஏறாததுக்கான ப்ராஃபிட்டையும் சேர்த்து கொடுத்துருது இதில்.
ஓகே.
ஸோ நாங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு, செக்டாரல் தீமில் உங்களோட டோட்டல் எக்ஸ்போஷர் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் மொத்தமாக வச்சுக்கோங்க. ஃபார்மாவுக்குன்னு ஒரு அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஃபார்மாவில் அஞ்சு to ten percent five to ten percent நம்ம வச்சிருக்கும் பொழுது இந்த டவுன் ட்ரெண்ட் வரும்பொழுது உங்களுக்கு நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அக்குமுலேஷனில் கூடிடுது. இது ரிவைவ் ஆகும் பொழுது இந்த த்ரீ ஃபோர் இயர்ஸுக்கான ப்ராஃபிட்டு தாராளமாக அதில் செட் ஆஃப் ஆகிடுது. அதனால IT sector மாதிரி every two years once three years once டக்குன்னு ப்ராஃபிட் கொடுக்காட்டினாலும் அது ஃபோர் இயர்ஸ் ஒன்ஸ் அதோட ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆவரேஜ் ரிட்டர்ன் சிஏஜிஆர் கொடுத்துட்டு தான் இருக்குது.
இப்போ ஃபார்மா செக்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இண்டிவிஜுவலோட நீடுக்கு வந்து சர்வ் பண்ணுறாங்க. அதனால கண்டிப்பாக ஃபார்மா செக்டர் வந்து இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஆனால் மார்க்கெட் ரொம்ப கரெக்ஷன் நடக்கும்போது, மார்க்கெட்டில் ஒரு ஏற்ற இறக்கம் நடக்கும்போது ஃபார்மா செக்டர் மற்ற ஃபண்டை கம்பேர் பண்ணும்போது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் சார்?
மற்ற ஃபண்டை க கம்பேர் பண்ணும்போது ஃபார்மாவோடது வந்து ரிவைவல் வந்து மெல்ல தான் நடக்கும். அதனால தான் அந்த நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து அக்குமுலேஷன் நம்மளுக்கு கூட இருக்குது. அந்த ஃபோர் இயர்ஸ் கழித்து வந்தாலும் டக்குன்னு அது ரிவைவ் ஆகிடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுலேயுமே வந்து பெரிய companies, large cap companies and mid cap கம்பெனிஸில் நம்ம ஸ்டிக் ஆன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களோட ரிவைவல் மிச்ச lower mid cap mid cap கம்பெனிஸும் small cap கம்பெனிஸை விட அது வந்து ரெக்கவரி வந்து வேகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அடுத்தது எஃப்ஐஎஸ். நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே பலாயிரம் கோடியை வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக இந்த ஃபார்மா பங்குகளில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஃப்ஐஎஸோட இன்வால்மெண்ட் எப்படி இருக்குது சார்?
எஃப்ஐஎஸோட இன்வால்மெண்ட்டு ஃபார்மா செக்டாரில் முக்கியமாக லார்ஜ் கேப்பில் அவங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாகவே இருந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி அதில் ஒரு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து அவங்க வந்து வெளியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க இப்பொழுதைக்கு இந்த ஃபார்மா செக்டார்ஸ்லேருந்து. எப்போவுமே பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸோட ஸ்டைலே என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரப்ஷன் நடக்கும் பொழுது ஆல் டைம் ஹைலேருந்து டக்குன்னு அவங்க வெளியே போயிடுவாங்க. வெளியே போயிட்டு அவங்க அப்புறமா திரும்பவும் பாட்டம் பாட்டம் அப்பில் அவங்க உள்ளே வருவாங்க. ஆனால் எல்லா சமயமுமே என்ன ஞாபகம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா, எஃப்ஐஐஸை பொறுத்தளவு அவங்களோட deep rooted bottom rock prices எதுங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்போ அவங்க நம்ம பார்க்கும்போது மேலோட்டமாக இந்த இருபத்தஞ்சாயிரம் கோடி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு தான் தெரியுமே ஒழிய, அவங்களோட டோட்டல் இன்வெஸ்டட் அமௌண்ட்டு இந்த செக்டாரில் பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் கோடி ரூபா அதில் இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க அப்படியே மேலாப்பில் உள்ள க்ரீமை மட்டும்தான் எடுத்துகிட்டு போவாங்க. திரும்பவும் அது ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிடைக்கும் போது திரும்பவும் அவங்க உள்ளே வருவாங்க. என்ன இந்தியாவை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா ஐஎம்எஃப் கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா பிரகாரமும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய டேட்டா பிரகாரமும் பார்த்தீங்கன்னா அடுத்து க்ரோத்தில் இருக்கக்கூடியது கன்சிஸ்டன்ட் க்ரோத்தில் இந்தியா தான் இருக்குது, டாப் சார்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பல தரவுகளில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால இப்பொழுதைக்கு அவங்க வெளியே போனாலும் கண்டிப்பாக அவங்க திரும்ப உள்ளே வந்துடுவாங்க.
முதலீட்டாளர்களை பொறுத்த வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்டு இல்லை ஹையர் எஜுகேஷன் இல்லை குழந்தைங்களோட ஃபியூச்சர் அப்படின்னு ஏதாவது ஒரு கோல் வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் நான் இத்தனை வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த வருஷத்தையாவது கனெக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபார்மா செக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரியான கோல்ஸ் இல்லை எவ்வளோ வருஷம் இருக்கிறவங்க ஃபார்மாக்குள்ளே போகலாம் சார்?
கோல்ஸுன்னு சொல்லி போகும்பொழுது அவங்க பெரிய அவங்க வந்து டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் வச்சுருந்தா தான் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்போ கோல்ஸை நோக்கி போகும்போது என் பொண்ணோட கல்யாணத்துக்காக நான் சேர்த்துட்ருக்கேன் அப்படிங்கும்போது இப்போ ஃபார்மா செக்டாரில் நான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ டவுன் ட்ரெண்டில் இருக்கும் பொழுது என்னால் அந்த ஃபண்டை அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ டுவர்ட்ஸ் கோல்ஸு நீங்கள் நெருங்கும் போது அதுக்கு முன்னரே நம்ம என்ன பண்ணிடணும், ஓரளவுக்கு பீக்கில் இருக்கும்போதே ப்ராஃபிட்டை புக் பண்ணிடுறது தான் நல்லது.
மார்க்கெட்டில் நம்ம ஃபஸ்ட்டே பேசின மாதிரி இப்போ நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. வெளியிலேருந்து யூஎஸ்லேருந்து வர்ற ப்ரெஷர், உள்ளேயே ஜிஎஸ்டி ரிஃபார்ம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் மார்க்கெட்டை சுற்றி நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மார்க்கெட் கண்டிஷன்ஸில் ஒரு முதலீட்டாளர் இதை எப்படி அப்ரோச் பண்ணணும்? இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே வரலாமா சார்?
தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்த தருணம். ஏன்னா மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பத்து பர்சன்டேஜ் கிட்ட கீழே இறங்கியிருக்கு. அதனால் அவங்க தாராளமாக இப்போ உள்ளே வரலாம். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து இந்த மார்க்கெட்டு இந்த volatility another three to six months கண்டிப்பாக இருக்கத்தான் இருக்கும். இந்த டர்புலன்ஸ் வந்து செட் ஆகிறதுக்கு பாசிட்டிவ்லி இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய இந்த தருணத்தில் தான் இன்றைக்கி தான் இந்த ஹமாஸுக்கு அவங்க ட்ரம்ப் விதிக்கப்பட்ட அந்த கெடுவும் இன்றைக்கி பாசிட்டிவாக முடியுது. இன்றைக்கி முடிஞ்சு ஒருவேளை ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்கன்னா அங்கே ஓரளவுக்கு பீஸ் நிலவ ஆரம்பிச்சிரும், அடுத்த கட்ட வேலைகளுக்கு எல்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை அவங்க ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் யூஎஸ் வந்து பெரிய லெவலில் ரிட்டாலியேட் பண்ணுவோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இன்னும் நம்மளுக்கு டென்ஷன்ஸை உருவாக்கும் ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி தருணத்தில் நம்ம வந்து எல்லா பணத்தையும் லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணாமல் ஸ்டாகர்ட் மேனரில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது. எஸ்ஐபியில் வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல தருணம். யாருக்காவது அடிஷ்னல் கேஷ் ஃப்ளோ இருக்குது, இந்த இப்போ போனஸே கிடைக்குது எம்ப்ளாயீஸுக்கு, அதை கூட இந்த சமயத்தில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கான ஆவரேஜிங் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும்.
இப்போ நம்ம IT, Pharma இந்த ரெண்டு செக்டரை பற்றியும் பேசணும். இது இல்லாமல் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸில் இன்வெஸ்டர் கவனிக்க வேண்டிய செக்டர்ஸ், இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா என்னென்ன செக்டர்ஸ்லாம் இருக்குது சார்?
முக்கியமாக வந்து இந்த க்ரீன் எனர்ஜி நோக்கி பெரிய லெவலில் எல்லாம் போயிட்டுருக்கு. அதனால இந்த க்ரீன் எனர்ஜி, சோலாரு கன்சம்ஷன் வந்து திரும்பவும் பிக்கப் ஆகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஆஸ் you rightly pointed, இந்த ஜிஎஸ்டியோட ரிஃபார்ம்ஸோடது நம்மளுக்கு திரும்ப வருது. இன்னைக்கு நியூஸில் வந்திருக்கு, இது வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷத்தில் இல்லாத சேல்ஸு மாருதி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நியூஸில் வந்திருக்கு. ஸோ அந்த ஆட்டோ செக்டாரும் ஓரளவுக்கு ரிவைவ் ஆக ஆரம்பிக்குது. இந்த ஜிஎஸ்டியோட இம்பேக்ட்டு அவங்க ஃபுல்லாக கார்னியர் பண்ணுறதுக்கு இனிமே தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ இனிமேல் அவங்க கன்சம்ஷன் செக்டாரில் அவங்க பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் செக்டார்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக போட்டிருக்கக்கூடிய யூனிட்ஸில் கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இவங்க இந்தியன் கம்பெனிஸ் தான் வந்து அந்த கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷனை பெரிய லெவலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால மேனுஃபேக்சரிங் செக்டாரும் வேகமாக ரிவைவ் ஆகும். முக்கியமாக பவர், இது எல்லாத்தையுமே இயக்கிறது சோலார் அண்ட் பவர் தான். ஒரு சைடு சோலாருக்கு நம்ம எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, சோலாருக்கானது பிளான்ட் நம்ம போட்டு வர்றதுக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் ஆகிடும். இம்மிடியேட்டாக நம்மளுக்கு தேவைப்படக்கூடியது பவர். பவருங்கும் பொழுது அந்த எலக்ட்ரிசிட்டி கம்பெனிஸு அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல க்ரோத்தே இருக்கும்.
அதே மாதிரி இப்போ இருக்கிற இந்த வாலட்டைல் சுச்சுவேஷன்ஸில் நம்ம தவிர்க்க வேண்டிய செக்டர்ஸ், இப்போ இதில் கொஞ்சம் பாஸ் பண்ணலாம், இப்போ முதலீடு வேண்டாம் அப்படின்னா என்ன மாதிரியான செக்டர்லாம் இருக்குது?
இந்த சமயத்தில் நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல்ஸ் வந்து நம்ம வந்து தவிர்க்கக்கூடிய செக்டாராக இருக்குது. கமாடிட்டிஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே,
ஸோ கமாடிட்டி செக்டார்ஸ் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த ஸ்பெஷலைஸ்டு கெமிக்கல்ஸு அந்த மாதிரி உள்ளதுக்கு பெரிய லெவலில் டிமாண்ட் இல்லை. டிஃபென்ஸு செக்டாருக்கு இப்போ நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் மூலமாக நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. மேக் இன் இந்தியா திட்டம் மூலமாக டிஃபென்ஸுக்கு உள்ள ஸ்பெண்டிங்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள ஸ்பெண்டிங்கும் அதிகரிச்சிட்ருக்கு. இதிலெல்லாம் நம்ம போகலாம். கெமிக்கல்ஸு அந்த மாதிரி உள்ளதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். நம்ம டெக்ஸ்டைல்ஸ் வந்து முக்கியமாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
க கமாடிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்கிறீங்க. ஆனால் கோல்டு வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது, சில்வரும் வந்து ரேலி ஆகிட்டே இருக்குது. ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்கிற ஒரு அசெட்டில் போய் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்குமா சார்?
இப்போது கரெக்டான கேள்வி கேட்டீங்க. நான் கூட வேற ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், கோல்டை பொறுத்தளவு இப்போ சென்ட்ரல் பேங்க்ஸு தான் ஹையஸ்ட் பர்ச்சேசஸாக இருக்காங்க. முன்னாடி அதை வந்து ஒரு ஹெட்ஜிங் ப்ராப்பர்ட்டியாக தான் வச்சுருப்பாங்க. இப்போ China bank, reserve bank, European banks, Japan எல்லாமே பேங்க்கே அவங்க வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேங்க்கே வாங்க ஆரம்பித்ததுனால இன்றைக்கி கோல்டோட ரேட்டு பத்து எழுநூற்றி எண்பது. பத்துலேருந்து எப்படி எழுநூற்றி எண்பது வந்ததுன்னு எழுநூறுவா ஏறினது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளில் கிடுகிடுன்னு ஏறிடுச்சு. ஸோ இதிலிருந்து எக்ஸ்பர்ட்ஸ் பிலீவ் பண்ணுறது வந்து இதுக்கப்புறமா அப்வேர்டு ட்ரெண்டு தான் இருக்கும். ஒரு பீக்கு போனதுக்கப்புறமா, உதாரணத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா போனதுக்கப்புறமா இதோட டவுன் ட்ரெண்ட் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருக்கும். இந்த பன்னெண்டு போனது திருப்பி ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு பதினொன்று இந்த ரேஞ்சில் தான் ஹோவர் ஆகுமே ஒழிய நம்ம திருப்பி ஒரு வசந்த காலத்துக்கு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.
இப்போ முதலீட்டாளர்கள் இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸில் என்னெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.